நான் தொடர்ந்து நான் ஒரு வாரமா அம்பேத்கர் தினமும் பேசுறேன். ஒவ்வொரு கிராமத்திலையுமே பேசிட்டு இருக்கிறேன். எல்லா இடத்துலையும் தலைவர் அம்பேத்கர் பிறந்த நாள் விழா நிகழ்ச்சிகளை பேசிக்கிட்டு இருக்கிறேன். எல்லா விழாவும் ஒவ்வொரு முகையும் மிக சிறப்பா இருக்குது. மக்கள் கொண்டாடுறாங்க கிராமங்கள்ல, திருவிழா மாதிரி. ஆனா இந்த விழா, நகரத்தில் நடக்கிற இந்த விழா இன்னும் கூடுதல் அரசியல் துவம் வாய்ந்தது. எதிரொலி வருது தம்பி, கொஞ்சம் குறைக்க சொல்லு. இந்த விழா ரொம்ப சிறப்பானதான், அரசியல் தன்மை வாய்ந்ததா ஏன் கருதுறேன்? ஏன்னா இந்த விழாவை, தலைவர் அம்பேத்கரோட இந்த பிறந்த நாள் விழாவை யார் நடத்துறாங்கன்னா தலைவர் பெரியார் இயக்கத்தை சேர்ந்த திராவிடர் கழகம் நடத்துவது என்பது இன்னும் சிறப்பானது இது. அதனால இந்த விழா இன்னும் கூடுதல் சிறப்பு மிக்கதா இருக்கு. இந்த பேசும்போது நிறைய தோழர்கள் அருமையா அண்ணன், நம்ம மதிமுக சேர்ந்த அண்ணன் அருமையான கருத்துக்களை என்னோட செய்தியெல்லாம் அவர் பேசிட்டாரு தலைவர் அம்பேத்கர் பற்றி. ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா சைமன் கமிஷன் குறித்தெல்லாம் ஒரு பொது மேடையில் ஒரு தேர்தல் அரசியல் கட்சியில இருக்கிறவங்க பேசுறது ரொம்ப அரிது. நிறைய பேர் அதுக்கு தெரியாது. நான் அதிலேயே அவரை வியந்து பார்த்தேன். ஏன்னா தலைவர் அம்பேத்கர் சைமன் கமிஷனை வந்து வரவேற்று சைமன் கமிஷன்ல போய் இங்க இருக்கிற தீண்டப்படாத மக்களின் பிரச்சனை வெள்ளைக்காரன்ட்ட பேசினார் 1928ல. அது ரொம்ப சிறப்பானது, அதை ஞாபகப்படுத்தினாரு. அதுல தற்செயலா தலைவர் அம்பேத்கருக்கும் தலைவர் பெரியாருக்கும் தற்செயலாவே ஒரு அரசியல் உறவு இருக்கு பாருங்க. இந்தியாவில் சைமன் வரும்போது இந்தியாவில் இருக்கிற காங்கிரஸ் கட்சி, பார்ப்பனர்கள் எல்லாரும் சைமனே வெளியே போ, சைமனே வெளியே போன்னு இந்தியா முழுக்க, தமிழகம் முழுக்க பெரிய போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. சைமனே வெளியே போ, சைமனே வெளியே போன்னு. ஆனால் அன்னைக்கு சைமனுக்கு எதிரான போராட்டம் நடந்த போது இந்தியாவில் இரண்டு குரல்கள் மட்டும்தான் சைமனே வா, சைமனே வான்னு கூப்பிட்டது. அது ஒரு குரல் தலைவர் அம்பேத்கரின் குரல், இன்னொரு குரல் தலைவர் பெரியாரின் குரல். ஒரே மாதிரி இருக்கிறாங்க.